வணக்கம் நண்பர்களே, நீங்க எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தருகின்ற எத்தனையோ பழங்கள் இருக்கு. ஆனா மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற இரண்டு பழங்கள் இருக்கு. ஒன்று வாழைப்பழம், மற்றொன்று மாதுளை பழம். இந்த இரண்டையும் சாப்பிட்டால் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று பல ஆராய்ச்சி கட்டுரைகள், பல நிபுணர்கள் சொல்கின்றார்கள். நண்பர்களே, மூளையில வந்து செரோட்டின் என்ற ஒரு அமிலம் சுரக்கின்றது. அந்த அமிலம் வந்து சரியாக சுரந்தால் நம்ம மகிழ்ச்சியோடு இருக்கலாம். அதே அந்த செரோட்டின் குறைந்தால் வந்து டிப்ரெஷன் ஆயிடுவாங்க மனிதர்கள். ஸோ அந்த டிப்ரெஷனை குறைச்சி மகிழ்ச்சியாக இருக்கணும்னா செரோட்டின் சரியான லெவலில் நம்ம மூளையில் இருக்கணும். அதுக்கு இந்த இரண்டு பழங்கள் செரோட்டினை அதிகமாக சுரப்பதற்கு உதவி செய்கின்றன. நம்ம சுற்றி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பல நண்பர்களை பார்த்துருப்பீங்க. நம்ம என்ன ஜோக் சொன்னாலும், என்ன டான்ஸ் ஆடினாலும், என்ன பாட்டு பாடினாலும் அவங்க வந்து சிரிக்கவே மாட்டாங்க. எப்பயுமே ஒரு ஒரு அமைதியான நிலையில இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை மூளையில செரோட்டினின் குறைவாக இருக்கலாம். ஆகவே நீங்க மன மகிழ்ச்சியோடு இருக்கணும்னா செரோட்டினை சரியான நிலைமைக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு வாழைப்பழம், மாதுளம்பழம் சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாமா? நன்றி, வணக்கம் நண்பர்களே.